Welcome to Thigil Tales. சென்னையில் உள்ள நான்சி அப்பார்ட்மெண்ட்டில் தேர்டு ஃப்ளோரில் சிவா வாழ்ந்து வந்தான். அவனுக்குன்னு யாரும் இல்லை. அவன் வீட்டில் நடந்த மர்மமான சம்பவத்தை வாங்க பார்க்கலாம். இதான் சிவாவோட வீடு. அவன் வேலை பார்த்த தேவையில்ல ரூமுக்கு போய் படுக்க போனான். சிவா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு வினோதமான சத்தம் கேட்டுச்சு. சிவா எந்திச்சு பார்க்கும்போது அங்கே ஒரு பேய் வந்துட்டு இருந்துச்சு.
He he ha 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 he he ha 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 ha.
ஏய், என்ன என்னை பார்த்து ஒரு பயம் கூட இல்லை? இது என் வீடு, நீ இங்கே என்னடா பண்ற? போடா வெளியே. என் வீட்டுக்குள்ள வந்து நீ இது பண்றியா?
இது உன் வீடா? என் வீடு இது. இப்போ உன்னை அனுப்புகிறேன் பாரு வீட்டை விட்டு. ஓம் cream cream ice cream, ஓம் க்ரீம் க்ரீம் பத்திரகாளி, ஓடிடு. சோ சோ போயிட்டியா? உன்னை மொத்தமாக இங்கேருந்து அழிக்கிறேன் பாரு.
ஒரு மந்திரவாதியை பார்க்க போனான்.
நீ எதுக்கு வந்திருக்க எதுன்னு எனக்கு எல்லாமே தெரியும். உன் வீட்டில் ஒரு பேய் வந்து உன்னை வந்து டார்ச்சர் பண்ணுது. நான் உனக்கு அதை விரட்டுறதுக்கு ஒரு வழி சொல்கிறேன். நான் கொடுத்துருக்க அந்த பேக்கில் ஒரு வாள் இருக்கும். அந்த வாளை எடுத்து அந்த பேயோட தலையை வெட்டிடு. அதோட பேய் உன் வீட்டை விட்டு போயிடும். ஓகே, நான் சொன்னதை கண்டிப்பாக செய்கிறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி நான் செய்கிறேன். நான் இப்போவே வீட்டுக்கு போய் அந்த பேயோட தலையை அறுத்துட்றேன். நன்றி, ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேன்.
சிவா அவன் வீட்டுக்கு போனான்.
ஏய் பேயே, எங்கே இருக்கா? வா, உன்னை நான் இன்னைக்கு அழிக்காமல் விட மாட்டேன். வா, தைரியமான பேயா இருந்தா வா வெளியே வான்றேன்ல. உன்னை இப்போ அழிக்கிறேன் பாரு.
என்னை நீ அழிக்க போறியா? என்னை யாராலையும் அழிக்க முடியாது. நான் தான் உன்னை அழிச்சிருவேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல. இந்த இடத்த விட்டு மரியாதையா வெளியே போயிரு. ஆ!
உன்னை அழிக்க முடியாதுன்னு சொன்னல, இப்போ நான் உன்னை அழிச்சிட்டேன் பார்த்தியா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.